அனைவருக்கும் வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு பெங்களூரு Parappana Agrahara சிறையில் அடைபட்டிருக்கும் சசிகலாவிற்கு தனி சமையலறை உட்பட பல வசதிகளை சிறை அதிகாரிகள் செய்து கொடுத்திருப்பதாகவும், இதில் சிறைத்துறை டிஜிபி சத்யநாராயணவிற்கும் தொடர்பு இருப்பதாகவும், இதற்காக சில சிறை அதிகாரிகளுக்கு ரூபாய் 2 கோடி பணம் கைமாறப்பட்டதாகவும் சிறைத்துறை டிஐஜி ரூபா கடந்த 14ஆம் தேதி பரபரப்பு புகார் அளித்தார். இதையடுத்து இது பற்றி விசாரிக்க முன்னாள் IAS தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்கள் அங்கு சென்று விசாரணையை தொடங்கவில்லை. இந்த நிலையில் சிறையில் நடந்த விதிமீறல்கள் குறித்த ஆதாரங்கள் அளிக்கப்பட்டு விட்டதாக ரூபா மீண்டும் புகார் கோரினார். இதையடுத்து டிஐஜி ரூபாவை வேறு துறைக்கும் டிஜிபி சத்யநாராயணவை காத்திருப்போர் பட்டியலுக்கும் மாற்றம் செய்தது கர்நாடக அரசு. மேலும் சசிகலாவிற்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த 5 அறைகளின் புகைப்படங்கள் வெளியானது. மேலும் சிறை வாரண்டாவில் Sasikala சுடிதாரோடு கையில் கைப்பையுடன் நடமாடும் காட்சிகளும் வீடியோவாக வெளியாகியது. இதன் மூலம் சிறையில் அவருக்கு பல வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பது அம்பலமானது. பூர்வீகமாக கர்நாடக மாநிலத்தை கொண்ட வெளிநாடு வாழ் நபர் ஒருவர் இதற்கு பின்னணியில் இருக்கிறார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. கர்நாடக மாநிலம் துமகூருவை சேர்ந்த அவர் ஆஸ்திரேலியா நாட்டில் தொழில் செய்து வருகிறார். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் அமைப்பையும் அவர் நடத்தி வருகிறார். மேலும் டிடிவி Dinakaran உக்கு மிகவும் நெருக்கமான அவர் பெங்களூரு Parappana Agrahara சிறை அதிகாரிகளிடம் பேசி Sasikala மற்றும் Ilavarasi ஆகியோருக்கு சொகுசு வசதிகளை செய்து கொடுத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவர் மூலமாகத்தான் சிறை அதிகாரிகளுக்கு கோடிக்கணக்கில் பணம் கைமாறியுள்ளதும் சிலருக்கு மாத சம்பளம் போல் ரூபாய் 3 லட்சம் கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பணம் பாதாளம் வரை பாயும் என்பார்கள். அது உண்மைதான் போலிருக்கிறது. நன்றி.